முக்கிய செய்தி, இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்று இருபது ரூபாய் உயர்ந்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் இந்துமதி இணைப்பில் இணைகிறார். இந்துமதி, வணக்கம். முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். சென்னையில் இருபத்தி இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு கிராம் ஆபரண தங்கம் இன்று கிராமுக்கு நாற்பது ரூபாய் உயர்ந்து ஆறாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. நேற்று ஒரு கிராம் ஆபரண தங்கமானது ஆறாயிரத்தி எண்ணூற்று ரூபாய்க்கு விற்பனையானது. அதே நேரத்தில் ஒரு சவரன் ஆபரண தங்கமானது ஐம்பத்தி நாலாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் இன்று சவரனுக்கு முன்னூத்தி இருபது ரூபாய் உயர்ந்து ஐம்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலையை போலவே வெள்ளி விலையும் நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே வருகிறது. அதாவது ஒரு கிராம் வெள்ளியானது தொண்ணூத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் இன்று மேலும் இரண்டு ரூபாய் வந்துட்டு உயர்ந்திருக்கிறது. ஒரு கிராம் வெள்ளியானது நூறு ரூபாய்க்கு தற்பொழுது விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த இரண்டு நாட்களில் மட்டும் ஒரு கிராம் தங்க தங்கத்தில் தொண்ணூத்தி ஐந்து ரூபாய் உயர்ந்திருக்கிறது. அதே போல் ஒரு சவரனுக்கு எழுநூற்றி அறுபது ரூபாய் உயர்ந்திருக்கிறது. மோகன்.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி இந்துமதி. வெள்ளி விலை கிராமுக்கு இரண்டு ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் வெள்ளி நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்று இருபது ரூபாய் உயர்ந்திருக்கிறது.